ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட் வந்து தமிழக வெற்றி கழகத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அப்டேட்டாக தான் இருக்கும் இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நம்ம விஜய் அண்ணா வந்து அவங்கவுங்க ஊருக்கு வந்து நம்மளோட உரையாட போகிறாங்க, நம்மளோட பேச போகிறாங்கன்றது தான் நிறைய பேர் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் வந்து இப்போ நடக்க போகுது. அதோட அட்டவணை தான் வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த டேட்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் போக போகிறாங்கன்றதை தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த ஊரில் எந்த டேட்டில் வராங்கன்றது உங்களுக்கும் தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து மதுரை மாநாட்டுக்கெலாம் போக முடியாமல் இருக்கும். நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நானும் அப்படி தான் மதுரை மாநாட்டுக்கு போ போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் கூட்டத்துலலாம் இட்டுன்னு போக மாட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து நான் திருச்செந்தூர் போனதால் அதில் ஒரு பார்ட் மட்டும் பார்த்தேன். அப்போ வந்து அந்த அளவுக்குலாம் வேலைப்பாடு நடக்கலை, ஸ்டேஜ் டெக்கரேஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து என்னால் போக முடியல. பட் ஆனால் எப்போ வருவார் எரு வருவாருன்ற மாதிரி நான் மதுரை மாநாட்டிலேருந்தே ரொம்ப எதிர்பார்த்துட்ருந்தேன். இப்போ வந்து அந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னைக்குன்றதை வந்து நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரோட் ஷோ வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் தேர்ட்டீன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதி வந்து என்னென்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் இந்த டேட்டில் வந்து இந்த ஊருக்கு போக போகிறாங்க. செப்டம்பர் இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை. செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், வட சென்னை. அக்டோபர் ஃபோர் ஃபைவ் அந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு. அதாவது சாட்டர்டே சண்டே அந்த டைமில் வந்து நாலு ஊர் போக போகிறாங்க. அதே மாதிரி அக்டோபர் லெவன் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி. அக்டோபர் எயிட்டீன்த் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை. அக்டோபர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, தென் சென்னை, செங்கல்பட்டு. நவம்பர் ஒன்றாந்தேதி வந்து எந்த ஊருக்கு வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர். நவம்பர் எட்டாம் தேதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். நம்ம வந்து திருவண்ணாமலை நவம்பர் எட்டாம் தேதி ரொம்பவே எதிர்பார்த்துட்ருப்போம். நெக்ஸ்ட்டு நவம்பர் ஃபிஃப்டீன் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி, விருதுநகர். நவம்பர் டுவெண்ட்டி டூ வந்து கடலூர். நவம்பர் டுவெண்ட்டி நைன் சிவகா சிவகங்கை, ராமநாதபுரம். டிசம்பர் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை, புதுக்கோட்டை. டிசம்பர் தேர்ட்டீன் வந்து பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல், கரூர். டிசம்பர் டுவெண்ட்டி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் லாஸ்ட்டு, திண்டுக்கல், தேனி, மதுரை. இந்த அட்டவணை தாங்க நம்ம தளபதி வரப்போகிறாரு. இதில் எதனா மாற்று இருந்தாலும் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். பட் இப்போதைக்கு இந்த அஃபிஷியலாக இதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய இடையூறுகள்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து கொஞ்சம் நிறைய இஷ்யூஸ்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ராப்பராக எதுவுமே எங்களுக்காக கொடுக்க மாட்றாங்க.
எல்லாத்துக்குமே வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் எதனா சேஞ்சஸ் வருமா என்னன்றது தெரியல. பட் இப்போதைக்கு இந்த அஃபிஷியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. சப்போஸ் சேஞ்சஸ் ஆனாலும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம தளபதியோட உரையாடல் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் ஆரம்பித்து மதுரையில் வந்து முடிக்க போகிறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எப்போ வந்து நம்ம கூட பேச போகிறாரு, நம்ம கூட என்னென்ன கருத்து சொல்ல போகிறாரு. ஏன்னா மாநாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் அவரால் சொல்ல முடியல. டைமிங் வந்து அப்போது டூ ஹவர்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே முடிக்கணுன்ற மாதிரி நிறைய க கட்டுப்பாடெல்லாம் போட்டிருந்தாங்கன்றதால நிறைய பேச முடியல. பட் இப்போ வந்து மக்களோட மக்களாக நிறைய சேர்ந்து உரையாட போகிறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வராரு. அதனால் நிறைய விஷயம் பேசுவாருன்ற மாதிரி தான் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. மாநாட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசுனதுக்கே இவ்வளோ ஒரு நிறைய வைரலாக போச்சு. பட் இப்போ வந்து நம்ம கூட நிறைய விஷயம் பேசும்போது இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாருன்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க எப்போலாம் வராரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.